எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலைக்கு எதிராக முதலமைச்சர் அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு எதிராக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ், எந்த காரணத்தின் அடிப்படையில் தற்போது முதலமைச்சர் இந்த அவதூறு வழக்கை தொடர்ந்திருக்கிறார்? விவரங்களை சொல்லலாம்.
போதைப்பொருள் கடத்தல் தொடர்பாக ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டது குறித்து கடந்த 8ஆம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த விவகாரத்துல தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை தொடர்புபடுத்தி பேசியிருந்தார். இது பத்திரிகைகளை செய்தி வெளியாகி இருந்தது. இதே போல இந்த விவகாரம் தொடர்பாக எக்ஸ் வலைதளத்துல வீடியோ வெளியிட்ட பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடர்புபடுத்தி பேசியிருந்தார். இதையடுத்து தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சார்பில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் சென்னை மாநகர குற்றவியல் வழக்கறிஞர் ஜி. தேவராஜன் அவர் சார்பில் அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் அண்ணாமலைக்கு எதிராகவும் ஒரு வழக்கு, அவதூறு வழக்கு என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதுல தமிழகத்துல போதைப் பொருளை ஒழிக்க முதலமைச்சர் எடுத்து வரும் நடவடிக்கைகள் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. மேலும் போதைப் பொருள் தொடர்பாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வரும் நிலையில முதலமைச்சருடைய நற்பெயருக்கு புகழுக்கும் களங்கம் விளைவிங்களை பேசிய எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை மீது கிரிமினல் அவதூறு சட்டப்பிரிவின் கீழே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த மனு விரைவில் நீதிபதி அல்லி முன்பு, அதாவது சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி முன்பு விசாரணைக்கு வர இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.